தேவ பிள்ளையே,
Children of God,
2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி தேவன் அடியோனுக்கு இன்னொரு காரியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க.
Children of God, 2025, that is on September 18, God has revealed to me another thing.
சமுத்திரத்தின் ஓரங்களிலே ஏற்படக்கூடிய பூமி அதிர்ச்சி நிமித்தம், சுனாமி, அதன் நிமித்தம் சமுத்திர ஓரமாக இருக்கிற கட்டிடங்கள் அந்த அதிர்வு நிமித்தம் அந்த தண்ணீர்கள் வெளியே வந்த நிமித்தம் உடைந்து நொறுங்கி விழுகிறதை ஆண்டவர் காண்பித்திருக்கிறாங்க.
God showed me very clearly, due to the earthquakes that is taking place on the coastal areas, the buildings which is on the coastal areas are completely collapsed, and there is also tsunami which is causing this building to collapse, and it is fully vanishing.
தேவ பிள்ளையே, இதுல பலவீனமான பில்டிங் எல்லாம் என்ன செய்திரும், விழுந்து போயிரும்.
Children of God, very weak buildings seem to be, they will fall down.
அப்ப இப்படிப்பட்ட காரியங்கள் வரப்போகிறது.
All these things are going to happen.
அப்ப கடலோர பகுதியில இருக்கிற நாமெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும்.
Then people, those who are living on the coastal areas, we have to pray for this.
நம்முடைய பட்டணத்துக்கு ஆண்டவர் சில முறை ஆண்டவர் இந்த காரியங்களை காண்பித்திருக்கிறாங்க.
For our cities, a few times God has showed me this.
இப்படிப்பட்ட காரியங்கள் வராதபடிக்கு நாம் தேவ சமூகத்திலே ஜெபிப்போம்.
We have to pray to escape such things, evil things happening to our people.
அதே போல இந்த நாட்களிலே நாம் இந்திய தேசத்திலே பார்ப்போமே ஆனால் எங்கு பார்த்தாலும் மழை அழிவுகள் இந்திய தேசத்திலே வட மாநிலத்திலே தொடர்ந்து உத்தரகாண்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. மேக வெடிப்பினாலே மரணங்கள், இயல்பு வாழ்க்கை பாதிப்பு, ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, தன்னுடைய உடைமைகளை இழந்து போகிறாங்க, உறவுகளை இழந்து போகிறாங்க. இப்படிப்பட்ட காரியம் தொடர்ந்து இந்திய தேசத்திலே வட மாநிலங்களிலும் சரி, முழு உலகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒவ்வொரு பகுதியிலே நிறைவேறி கொண்டிருக்கிறது. இது எல்லாவற்றிற்கும் காரணம் என்ன அப்படின்னா, 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி பூமத்திய ரேகையிலே ஏற்பட்டிருக்கிற அந்த உடைவின் நிமித்தமாக ஏற்பட்டிருக்கிற காரணத்தினாலே இந்த தீமைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
Children of God, likewise in India, in the northern states, there is great destruction due to rainfall, particularly in Uttarakhand. There is cloudbursts again and again. Due to this, the normal life of the people are affected and people are losing their belongings, their family, and there is great crisis and disruption in the whole places. This is all because of the changes in the equator, which God prophesied through me in the year 2021 on February 2nd. Due to the changes in the equator, all these destructions are taking place through the whole world.
இப்படிப்பட்ட காரியங்கள் சம்பவிக்கிறபடியினாலே
Because these things are happening,
தேவன் தம்முடைய சபையை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறாங்க.
God wants his church to be prepared.
அதைத்தான் மத்தேயு 24:33 இப்படியாய் சொல்லுகிறது. அப்படி இவைகள் எல்லாம் நீங்கள் காணும் போது அவர் சமீபமாய் வாசல் அருகே வந்திருக்கிறார்.
That is what is mentioned in Matthew chapter 24 verse 33 in the latter part. So when you see all these things, you know that he is near at the very gates.
இதைத்தான் லூக்கா 21வது அதிகாரம் 28, இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாய் இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்று இயேசு அன்றைக்கு சொன்னாங்க.
This is what Jesus told in Luke chapter 21 verse 28. Now when these things begin to take place, straighten up and raise your heads, because your redemption is drawing near.
இவைகளெல்லாம் சம்பவிக்கும் போது சபையானது அவரை நோக்கி பார்க்க வேண்டும் என்று தேவன் ஏற்கனவே தான் ஊழியம் செய்த நாட்களில் இதை எழுதி வைத்திருக்கிறாங்க.
Children of God, when all these things start happening, Jesus already prophesied and wrote during his time of ministry that the church should look upon him.
இன்றைக்கு சபையானது எப்படி இருக்கிறது என்றால், வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரத்திலே 14வது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கிறோம். லவோதிக்கேயா சபையினுடைய பகுதியிலே இன்றைக்கு சபைகள் என்ன செய்கிறது, காணப்படுகிறது.
Children of God, but what is the condition or status of the churches of today as it is mentioned in Revelation chapter 3? We can read from verse 14 about the church of Laodicea. That condition is the churches of today.
சபைகள் இந்த நாட்களிலே ஆயத்தப்பட வேண்டும் என்பதற்காக வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 20, இதோ நான் வாசற்படியிலே நின்று நான் என்ன செய்கிறேன், கதவை தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு நான் போஜனம் பண்ணுவான், அவன் என்னோடு போஜனம் பண்ணுவான்.
For the churches to be prepared and look upon to the Lord, it is written in Revelation chapter 3 verse 20, Behold, I stand at the door and knock. If anyone hears my voice and opens the door, I will come into him and eat with him and he with me.
சபைகள் இன்றைக்கு எப்படி போய்விட்டது என்றால், இந்த கடைசி நாட்களிலே நாம் வாசிக்கிறது போல நோவா காலத்திலே எப்படி நடந்ததோ அதே போல மனுஷகுமாரன் வரும் காலம், லோத்து காலத்திலே எப்படி நடந்ததோ அதே போல மனுஷகுமாரன் வரும் காலத்துல நிறைவேறி கொண்டிருக்கிறது.
How is the condition of the churches today? As it is mentioned in the scriptures, during the last days, the churches will be like the times of Noah. When the Son of Man is coming, how were the people at the time of Noah? Likewise, during these last days, the people are said to be, and also during the times of Lot, they were also the same way.
Noah காலத்துல எப்படி ஜனங்கள் மனம் திரும்புவதற்கு அவர்கள் பிரியப்படலையோ, ஜலப்பிரளயம் வந்து அவர்களை வாரி கொண்டு போற வரைக்கும் அவர்கள் பாவம் செய்து கொண்டே இருந்தார்கள். அதே போல நோவா காலத்தில் அதே போல ஆணோடு ஆண் பெண்ணோடு பெண் இப்படியாக பாவம் செய்தாங்க. இன்றைய நாளில நம்ம கடந்த வாரத்திலே கூட அமெரிக்கா தேசத்திலே நாம் பார்த்தோம். அதாவது சார்லி ஜேம்ஸ் கிர்க் அப்படிங்கிற ஒரு தேவனுடைய மனுஷன் என்ன அப்படின்னா ஆணோடு ஆண் பெண்ணோடு பெண் இப்படிப்பட்ட ஓரின சேர்க்கை பாவங்கள் இதற்கெல்லாம் விரோதமாக எங்க காலேஜ் ஸ்கூல் இங்கெல்லாம் போய் தேவனுடைய வார்த்தையை பிரசங்கித்த தேவனுடைய மனுஷன் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பகுதியில் இருந்தபடியினால அவர் ஒரு இதுல பேசி கொண்டிருக்கிற வேளையில அவர் சுட்டு என்ன செய்தாரு, இரத்த சாட்சியாய் இன்றைக்கு விதைக்கப்பட்டு அமெரிக்க தேசத்திலே ஒரு எழுப்புதலுக்காக வித்திட்ட ஒரு தேவ மனுஷனாக தேவ ராஜ்யத்துக்குள்ளே இன்றைக்கு இளைப்பாறுதலுக்குள் பிரவேசித்திருக்கிறார்.
Children of God, how during the days of Noah people were not willing to repent until the deluge came and washed away everything. Like how the sin with men with men and women with women, the homosexual sin was taking place in those days. Likewise, today also, you would have heard in the news that about family, a very famous servant of God, Charlie Kirk in America, he was shot dead because he was preaching against this sin, this homosexuality sin among the college students. He was preaching very boldly and he went around giving debates upon this. And likewise, one fine day when he was with those students in the campus, he was gunshot and he died. He died as a martyr for the work of God. He was seeded for the revival of America. He was sown as a seed of revival so that the American people will revive. All these sins are taking place around the whole world today.